ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Andiyappanur vs TPT.
தலா வெற்றி.
Andiyappanur toss win பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பவுலர் ஆகாஷ், ஸ்ட்ரைக்கில் கோலி. First ball, toss ball, leg திசையில்.
நான்கை கடக்குமா?
Good field.
இப்பந்திற்கு
single. Second ball, பெரிய சுத்து, லெக் பை. கீப்பரை விரட்ட ஒரு சிங்கிள். 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
பேட்டா.
2 ரன்.
லெக் திசையில்.
இந்த பால் லெக் திசையில்.
ஓட்டங்களை கடக்கும்.
சிங்கிள். பெரிய ஷாட். நியூ பால்ன்றதுனால ட்ராவல் ஆக மாட்டேங்குது. ஸோ அவங்க மிஸ்ஃபீல்டு பாலை விட்டு 2 ரன்னு கொடுக்குறாங்க. No ball.
No ball.
பைஸில் பவுண்ட்ரி. மொத்தம் 5 ரன் சேரும் பாலே போடாமல்.
ரன்கள்.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக மாறும். குத்தி போட்ட பந்து.
இதுதான்டா சிக்ஸ்.
ஆறு. ஃப்ரீ ஹிட்டை நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு விராட் கோலி. Good shot.
மீண்டும் ஒரு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை கடக்கும்?
ஆறு. சாரி, பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
சாரி, சாரி, சாரி. 4 ரன்.
ஒரு ஓவருக்கு 21 ரன் விளையாடி இருக்காங்க TPT. ரெண்டாவது ஓவர் முதல் பந்துங்க. பெரிய சுத்து, டாட். நல்ல டேக்கன், காட் அண்ட் போல்ட். சரியான வெயில், சுட்டு எரிக்குது. நியூ பேட்ஸ்மேன், நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே.
திசையில்.
சிங்கிள்.
என்னவாக மாறும் ஜீவா.
அரைக்குழி பந்து, சரியா மீட் ஆகல. எதிர்பார்க்காத பந்து. சிங்கிள்.
ஒரு சிங்கிள்.
அதே பந்து, இந்த பால் கரெக்டாக பிக் பண்ணாரு. குத்த விட்டா boundary. Good shot Kohli.
Kohli.
Virat Kohli. Slower one, dot ball. 2 ஓவருக்கு 27 ரன் விளையாடிருக்காங்க டீம். மூணாவது ஓவர் முதல் பந்து, பெரிய சுத்து, டாட். ஸ்டெப் அவுட் பண்ணி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
ஒரு சிங்கிள்.
சிங்கிள். டாப் எட்ஜுங்க. பால் எங்க இருக்குதுன்னே தெரியல. Catch miss.
Life.
2 run.
Sunlight.
நல்ல ஷாட், பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு, கிளாசிக்கா.
ஒரு அருமை.
ஆனால் அங்கே ஒரு நல்ல taken. New batsman lefty, good shot அங்கே. கண்டிப்பாக ஆறு. லெஃப்ட் பேட்ஸ்மேன் அடிக்கக்கூடிய முதல் சிக்ஸ் ஷாம்.
இந்த பால் ஒயிட்.
அகல
ரீபால், டாட் பால்.
டாட்.
ஓவர். 3 ஓவருக்கு 37 ரன் விளையாடிருக்காங்க. நாலாவது ஓவர் முதல் பந்து. ஸோ போன பால் நோ பாலுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஃபீல்டர்ஸ் வந்து பேசிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட். ஃப்ரீ ஹிட் பாலை நல்லா சேவ் பண்ணி போட்டிருக்காரு. டாட். ஒயிட். ரீபால். சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் ஷாம். இன்சைட் எட்ஜில் ஒரு wicket. Good bowling. New batsman ஸ்ட்ரைக்கில். ஒயிட் பால். அவங்க விக்கெட்டுங்க. காட் அண்ட் போல்ட். நல்ல bowling. So new batsman. Toss ball தரையோட தரையா. அவங்க ஒரு மிஸ்ஃபீல்ட். நல்ல ஒரு backup. Single. Good shot of the Zaheer. நல்ல ஃபீல்டு. சிங்கிள். ஸோ 4 ஓவருக்கு 42 ரன் விளையாடிருக்காங்க TPT. அஞ்சாவது ஓவர் முதல் பந்து. ஸ்டிக் அட்டாக் கரெக்டாக பிக் பண்ணார்.
Dot.
Dot ball. Step out பண்ணி
அடுத்த பந்து கவர் திசையில்.
மிஸ்ஃபீல்ட். நல்ல பேக்கப். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஒயிட். ரீபால். ஒயிட் பாலை விரட்டி அடிச்சு.
லாங் பாயிண்ட் திசையில்.
So misfield boundary.
ஒரு 4.
So பாடி.
சிங்கிள். விக்கெட்.
ஸோ அங்கே விக்கெட்டுங்க.
விக்கெட்.
ஸ்டிக்கில் பட்டு இருக்கு.
கிளீன் விக்கெட் பா.
குட் பால். டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சா இன்னும் ஓவர் முடியல.
வீசப்பட்ட பந்து.
Good shot.
நான்கை கடக்குமா?
நல்ல ஃபீல்டு. ஸோ இங்கே மிஸ்ஃபீல்ட். கீப்பர் தேக்கல. 3 run. So first innings complete ஆகுது. 52 டார்கெட். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் பால் சுத்து டாட். அரைக்குழி பந்து கேப்பில் தான் போயிட்டு இருக்கு.
நான்கை கடக்குமா?
நைஸ் ஃபீல்ட். ஒரே கையில் பிடிச்சாரு.
சிறந்த ஃபீல்டிங்.
சிங்கிள். பெரிய சுத்து டாட்.
Good shot. Height போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்குமா?
இல்லை.
ஸோ டிஸ்டன்ஸ் போல, கையிலே போய் சிக்கிருக்கு. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். பெரிய சுத்து.
அடிக்கப்பட்ட பந்து.
அடிச்சுட்டு அவர் பாலே பார்க்கல.
இப்பந்தின் மூலம்
சிங்கிள். Last ball. ஒரு யார்க்கர் பந்து, straight to straight, single. Over. ஒரு ஓவருக்கு 3 ரன் விளையாடி இருக்காங்க ஆண்டியப்பனூர். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. பெரிய ஷாட். இங்க
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
மரத்தில் பட்டு டிவியேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
பந்து இயற்கை தடங்களுக்கு குழுவினர் பொறுப்பு.
3 ரன் ஓடிட்டு இருக்காங்க.
சிறுவை வீசப்பட்ட பந்து.
ஓடி தான் எடுக்கணும். சிங்கிள். Good shot. இங்க.
சிறந்த முறை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நான்கு.
One bounce boundary. Straight to straight.
சிறுவை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. மீண்டும்.
One bounce boundary again, back to back boundary. Dot ball.
Run எதுவும் பெற வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
Last ball, wide ball.
அகலப்பந்து.
ஸ்டெப் அவுட் பண்ணி
சிறந்த வீசப்பட்ட பந்து.
பைஸில் சிங்கிள். ஓவர். ஸோ 2 ஓவருக்கு 17 ரன் விளையாடி இருக்காங்க ஆண்டியப்பனூர். 18. ஸோ 18க்கு 35 ரன் விளாடணும். மூணாவது ஓவர் முதல் பந்து. Straight to straight, dot ball. Good shot. அங்கே ஓபி பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணிருக்கு.
என்னப்பா?
அவங்க தடுத்து போட்டிருக்காரு. அவங்க ஒரு முறையீடு போயிட்டு இருக்கு. ஆறுங்க. Good shot. லைனில் ஆறு கொடுத்துருக்காங்க. Good shot.
முறையில்
அங்கே ஒரு misfield, 2 run. Toss ball, dot ball. Toss ball miss பண்ணியிருக்காரு. பைஸில் சிங்கிள். டாஸ் பால் வாங்கி அடித்தார், ஆனால் சரியாக மீட் ஆகல. ஓ, சரியான ஒரு ரன்னிங்க. இங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட். பவுண்டரி கண்டிப்பாக போயிடும். 6 ரன்னு இந்த பந்திற்கு.
ஆறு ஓட்டங்கள், ஓட்டங்கள்.
ஸோ சரியான ரன்னிங் ஓடுறாங்க. ஓவர். இன்னும் 12 பாலுக்கு 20 ரன் விளாடணும். ஸோ மேட்ச் ஓவரை போட ஷாம். முதல் பந்து ஒரு கட் ஷாட், சிங்கிள். பெரிய சுத்து, dot. Dot ball again, dot ball. வித்தே கொடுக்காத பந்து. பேட்ஸ்மேன் டிக்ளர். நியூ பேட்ஸ்மேன் இறங்கியிருக்காரு.
இப்பந்தின் மூலம் அகலப்பந்து.
ஸோ ஒயிட் ப்ளஸ் பைஸில் ஒரு single.
White.
So left to left batsman அடிச்சிருக்காரு, தரையோட தரையா. ஸோ இங்கே சரியான த்ரோ. ஸோ இங்கே 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
மேட்ச் பால்னு சொல்லலாம். டாப் எட்ஜ், நல்ல டேக்கன். தேவையான ஒரு விக்கெட். ஓவர். ஸோ 6 பாலுக்கு 15 ரன் விளாடணும். சாத்தியமா பார்ப்போம். முதல் பந்து டாட் பால்.
டாட். 5.
5க்கு 15. Dot again.
Dot ball.
4க்கு 15. குட் ஷாட், டாப் திசையில். தேவையான ஒரு பவுண்டரி.
இப்பந்தின்
3க்கு 11.
வெற்றி பெறலாம்.
அகேன் குட் ஷாட். அங்கே ஓடி தான் எடுக்கணும். 2 ரன். 2க்கு 9. குட் ஷாட். அங்கே அசால்ட்டாக கேட்ச் பிடிச்சிருக்காங்க. விக்கெட்.
விக்கெட் இப்பந்தின் மூலம்.
1க்கு 9. கடைசி பந்து. So match win by